குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற அலுவலகத்தில் வாக்குச்சாவடி முகவர்களின் மேற்பார்வையாளர்கள் ஆலோசனைக் கூட்டம். திமுக முன்னாள் அமைச்சரும் பொதுச் செயலாளருமான பேராசிரியர் அன்பழகன் நான்காம் ஆண்டு நினைவு நாள் மலர் தூவி மரியாதை. கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களின் மேற்பார்வையாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. மேலும் குறிஞ்சிப்பாடி பேரூர் கழகம், வடலூர் நகராட்சி, குறிஞ்சிப்பாடி தெற்கு வடக்கு ஒன்றிய மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்களிடத்தில் தேர்தல் பணி சிறப்பாக ஆற்றுவதற்கான ஆலோசனைகளை வழங்கி கலந்து கொண்ட அனைவருக்கும் குறிஞ்சிப்பாடி தொகுதி மேற்பார்வையாளரும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான ச.அ.பெருநற்கிள்ளி அவர்கள் சார்பில் பயனாடை அணிவித்து பாராட்டி சிறப்புரையாற்றினார்.
ஸ்டாலின் குரல் என்கிற திண்ணை பிரச்சாரம், வாயில் பிரச்சாரத்தை திருப்பி தொகுதியிலே இருந்து நீங்கள் முடுக்கிவிட வேண்டும். நேற்று நம்ம தொகுதி குரூப்பில் போட்டுவிட்டேன். வேற 9 மணிக்கு பார்த்தோம், பார்த்த உடனே உங்களுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. எனவே அந்த பணியை நாம் செய்ய வேண்டும். அதை பொறியாளர் சொன்னார், OMR சீட்டில் இருந்து அதே மாதிரி வாக்குச்சாவடிகளை வாக்காளர்களை சரிபார்ப்பது, இல்லந்தோறும் சந்திக்க வேண்டியது, இந்த பணி இருக்கிறது. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்பது, இந்த வாக்குச்சாவடிக்கு 10 வாக்குச்சாவடி, 7 வாக்குச்சாவடிக்கு ஒருவரை தயார் செய்திருக்கிறோம். அவர் கட்டாயமாக மோட்டார் சைக்கிள் ஓட்டக்கூடியவராக, கார் வச்சிருந்தா காரில் போய் தனக்கான வாக்குச்சாவடி என்ன என்பதனை தெரிந்து கொண்டு அங்க இருக்கிற PLA 2, PLA C வாக்குச்சாவடி பாக முகவர்களையும் வாக்குச்சாவடி முகவர்களையும் நாம் சந்தித்திருக்கிறோமா? சந்திக்கவில்லை என்றால் இன்றைக்கே சந்திக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, அந்தந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட கழக குடும்பங்களினுடைய மகளிர்களை, குடும்ப தலைவிகளை ஒரு இடத்தில் 20 பேரோ 30 பேரோ நீங்க கூட்டணும். நான் 24 மணி நேரமும் இங்கே இருக்க தயாராக இருக்கேன். காரணம், பொறியாளர் போன தடவை நீங்க சட்டமன்ற தேர்தலில் 2021 25,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றீர்கள். இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற எழுச்சி, அவர் ஆற்றிருக்கிற பணி, அமைச்சர் காட்டியிருக்கிற வழியில் 50,000 என்று சொன்னார். ஆனால் சூம் மீட்டிங், காணொலி காட்சியில் கூட்டம் நடக்கிற பொழுது நான் பேசுகிற பொழுது எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அமைச்சர் விரும்புவது குறிஞ்சிப்பாடி தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் நீங்கள் கூடுதலாக வாங்கி தர வேண்டும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி என்றார். காரணம், கடலூர் கூட்டத்தில் டெக்ளேர் பண்றாரு, அங்க பிரகடனப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்திருக்கிற கூட்டம் பூரா குறிஞ்சிப்பாடிக்கு தொகுதி கூட்டம் தானே கை தூக்க சொன்னார். சொன்னாங்களா? எல்லாரும் கை தூக்குனீங்களா? அப்ப நகராட்சி தலைவரையும் ஐயப்படி வச்சுக்கிட்டு, ராஜாவை வச்சுக்கிட்டு, ஏய் உங்க கூட்டம் இல்லடா, எல்லாம் என் தொகுதி கூட்டம்ன்றார். அப்ப இந்த தொகுதியில் இருக்கிற உங்களை அமைச்சர் எப்படி நேசிக்கிறார் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த தொகுதியில் பணியாற்றக்கூடிய நீங்கள் ஏற்றுக்கொண்ட கடமையை கண் துஞ்சாமல் சலிக்காமல் பணியாற்ற வேண்டும். அது காராக இருந்தாலும் மோட்டார் சைக்கிளாக இருந்தாலும் அவரவருக்கு உரிய வாக்குச்சாவடியை எண்ணை குறித்து கொண்டு அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட கிளை செயலாளர்கள் பொறுப்பாளர்களை எடுத்துக்கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நானும் தொடர்பு கொள்ளுகிறேன். நாம் தொடர்ந்து எறும்பூர கல்லும் தேய்வதைப் போல நாம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பொய் உரைகள் உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் இங்கே வந்திருக்கிற 60 வயசுக்கு முன்னாடி 10 வயசுல 5 வயசுல ரோட்டில் படுத்து வீட்டில் படுத்து திண்ணையில் தூங்குவான். அன்னைக்கு கொசுக்கடி இல்லை, ஆனால் இன்னைக்கு கொசுக்கடி இருக்குது. அன்னைக்கு விசிறி மட்டை இருந்தாலே பெரிய வீடு, பனை ஓலையில் விசிறி மட்டை இருந்தா. இன்னைக்கு ஏசி இல்லைன்னா தூங்க முடியல. இதெல்லாம் பரிணாமம். இன்றைக்கு தேவைப்பட்டிருக்கிற அன்னைக்கு ஒரு விளக்கு, இப்போ பொறியாளர் மாதிரி பணக்காரங்க வீட்டில் வேணால் அரிக்கன் லைட் இருக்கும், ஞாபகம் இருக்கா அரிக்கன் லைட்டு? அதை தாண்டி சாதா விளக்கு எடுத்துகிட்டு போனால் அமைஞ்சுப்போம், வீட்டில் உதவிடுவோம். அந்த விளக்கே இல்லாமல் இருக்கும். அதில் ஒரு கண்ணாடி விளக்கு வரும், அந்த கண்ணாடி எடுத்துகிட்டு போனால் அது கீழே விழுந்துரும். உண்டா இல்லைங்களா? இப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த சமூகம் மெல்ல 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 நாம் வளர்ந்துருக்கிறோம். ஆனால் அன்றைக்கெல்லாம் இவ்வளவு தீங்குகள் இல்லை, இவ்வளவு நாகரிகமாக வளர்ந்த பிறகு ஆனால் நமக்கு எதிரான பரப்புரைகள் மோசமாக இருக்கிறது. நான் கேட்பதெல்லாம் நமக்கு பதவி, பணம் இவைகளெல்லாம் இரண்டாம் பட்சம். நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எனக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி நான் குறிஞ்சிப்பாடிக்கு ஒரு நாளைக்கு 100 கல் தொலைவு 200 கல் தொலைவு வந்து போகிறேன் என்றால் சலிப்பு இருக்கிறது, தேவை இருக்கிறது, சோர்வு இருக்கிறது. அதையும் தாண்டி நான் உங்களை சந்திப்பதற்கெல்லாம் எனக்கு பொறுப்புக்காகவோ அல்லது எதிர்கால பொறுப்புக்காகவோ இல்லை. என் மொழியும் என் சமூகமும் நம் நாடும் நம் தமிழினமும் தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற அந்த ஆளுமை மிக்க தலைவர்களுடைய தத்துவத்தின் அடிப்படையில் எதிர்கால சந்ததிகள் வாழ வேண்டும் என்கிற தொலைநோக்கு உணர்வோடு தான் உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து இந்த உணர்வை, இந்த தாக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். 1000 இடர்பாடுகள் இருக்கலாம், எதிர்ப்புகள் இருக்கலாம், சாதிய பிரச்சனை இருக்கலாம், அரசியல் பிரச்சனை இருக்கலாம், அது வரலாம் இது வரலாம். எது வந்தும் இந்த இனத்தை காப்பாற்றப் போவதே கிடையாது. இப்போ உங்களுக்குள்ள 1000 கணங்கள் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம். மனசாட்சியோட சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் உருவாக்கி 49ல, அதற்கு பிறகு அண்ணா முதலமைச்சராகி கலைஞர் முதலமைச்சராகி இவர்கள் நமக்கு தீட்டி இருக்கிற திட்டங்கள் வந்திருக்கிற உயரங்களை ஒப்பிடுகிற பொழுது எம்ஜிஆர் என்ன செஞ்சார், ஜெயலலிதா என்ன செஞ்சார், காமராஜ் என்ன செஞ்சார்னு கணக்கு பாருங்க. நாம் செஞ்சதை தவிர வேற யாரும் நிகராக மாட்டார்கள். அப்ப இந்த இயக்கம் நமக்கான வாய்ப்பை தந்திருக்கிறது. தனி மனிதனுக்கு என்ன கொடுத்தது என்பதை தாண்டி நம் சமூகத்திற்கு, நம் மொழிக்கு என்ன செய்திருக்கிறது என்றால், நான் சொல்லுகிறேன், உலகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மானுட சமுதாயத்திற்கு தீட்டிய திட்டம் வேறு எந்த இயக்கமும் கிடையாது, வளர்ந்த நாடுகளிலிருந்து ஏழை நாடுகள் வரையும். ஆகவே அதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், அதில் நாம் உறுப்பினராக இருக்கிறோம், அதில் நாம் கடமையாற்றுகிறோம் என்கிற உணர்வை தயவு செய்து பெற்றுக்கொள்ளும். கடந்த காலங்களில் இவங்கெல்லாம் கொடி பிடிச்சப்ப கோஷம் போட்டப்ப தெரிஞ்சுதா?
அண்ணன் கலைஞரே நினைச்சிருப்பாரா முதல்வர் ஆகும்னு? இல்லை. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கண்ணுக்கு தெரிகிறது, வசதிக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறது. இவ்வளவு பிரம்மாண்டமான நிழல் கூடையில உட்கார்ந்து சுட்டரிக்கிற வெயில்ல வீசுகிற அனல் காற்றுல இயற்கையான காற்று கீற்று, அதன் மேல விழல் பேஞ்சு நல்ல பொறியாளர் அற்புதமா வச்சிருக்கார்.
ஆ, கடையில் கொடுத்துருப்பா, கடையில் கொடுத்துரு. ஆ. ஆ, கடையில் கொடுத்துரு, கடையில் கொடுத்துரு. ஆ, ரொம்ப நன்றிப்பா.
இப்ப இந்த வாய்ப்புலாம் கடந்த காலத்துல உண்டா? ஆரம்ப காலத்துல இல்லை. ஆக இன்றைக்கு நாமும் எல்லா வகையிலும் உயர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய மொழியும் நம்முடைய சமூகமும் காப்பாற்றப்பட வேண்டும். நான் உங்களை விட ஏழ்மையானவன், ஆனால் கொள்கையில் நான் ஒரு போராளி. அந்த அடிப்படையில் இந்த தொகுதியில் ஓராண்டு காலமாக உங்களோட இருக்கிறேன். நீங்கள் எனக்கு பலமுறை சிறப்பு செய்திருக்கிறீர்கள், விருந்து கொடுத்துருக்கீங்க. ஆனாலும் நான் என்னுடைய கடமை செய்யணும். எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, சாதாரண ஒரு ஆசைப்பட்ட பொறியாளர்கிட்ட கேட்டேன். நான் ஒன்று ஆசைப்பட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே எங்கள் ஊரில் கைலி நெஞ்சிட்டு இருக்கிறாங்க, அது வேணாம், சட்டை மேலாடையா பயனாடையா கொடுங்கனாங்க. என்னால் முடிந்த அளவுக்கு பயனாடை வாங்கி வந்திருக்கிறேன். அதை அந்த பார்வையாளர்கள் அல்லது தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பை பொறியாளர் தந்திருக்கிறார். அமைச்சரிடத்தை சொன்னால் நான் வர முடியாதுன்னாங்க. அதனால் பொறியாளரை வைத்துக்கொண்டு என்னால் முடிந்த ஒரு சிறப்பு உங்களை பாராட்டுவதற்கு நினைவாக ஒன்றை வழங்குகிறேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.